Patty Veetu Samayaluma. Patty Veetu Samayal இன்றைக்கி என்ன செய்யலான்னா சம்பா கோதுமை பாயாசம் செய்யலான்னு இருக்கிறேன். இந்த சம்பா கோதுமை வேக வச்சு நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த கப்பு அதை காட்டுறேன். அந்த கப்பால் ஒரு கப்பு இது பாலில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதை அடுப்பு திரும்ப பாலில் வேக வைக்க போகிறோம். பாலில் வேக வச்சிடலாம். பால் ஏற்கனவே காசுறோம். காயாசம் நல்லா பாலில் இது வேக போடணும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்தால் போதும். ஏற்கனவே நான் ரவையை வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு ரவை, அது அதே ஒரு கப்பு நான் சோள மாவு எடுத்துருக்கிறேன். இது கம்பு சோளம், வெள்ளை சோளம் ரெண்டும் கலந்து அரைச்ச மாவு இது. இது ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வந்து பாலில், தேங்காய் பாலில் கரைச்சிக்கலாம். தேங்காய் பால்லாம் கரைக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம ச தண்ணி சுடு தண்ணி ஊற்றி கூட கரைச்சிக்கலாம். இது தீ குறைச்சி இருக்குது. இதே கொஞ்சம் நம்ம அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கிட்டே இந்த மாவை நம்ம கையை கரைச்சிடலாம். தீ கரண்டி போட்டு கரைச்சிட்டோம்னா நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு கப்பு தண்ணி இப்போது எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு தண்ணியில் வந்து நம்ம அப்படியே இதை கரைக்கணும். இந்த கட்டிலாம் இல்லாத அளவுக்கு நம்ம கரைச்சிட்டோம்னா அதில் கலந்துக்கலாம். கால் கரண்டி ஏலக்காய் தூள் போடுறேன். இதை அப்படியே கலக்கிடலாம். இதை அப்படியே கலக்கும் போது நம்ம வந்து தேங்காய் பால் கலந்துடலாம். இது வந்து அந்த கப்பால் ஒன்றரை கப்பு தேங்காய் பால். இப்படி இதை வந்து நல்லா அப்படியே கலக்கி விட்ருவோம். இதை வந்து சோள மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கம்பு சோளம், கம்பு சோளம், வெள்ளை சோளமும் கம்பும் கலந்துருக்குறோம். இதை வந்து கஞ்சி காசலாம், கல கூ காசலாம். நம்ம க க சாப்பிட பார்த்து உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான பொருள், நல்லாவும் இருக்கும். நம்ம பா அந்த அந்த அரிசி பாயாசத்துலேயே நம்ம பாயாசம், சேமியா பாயாசம், அந்த பாயாசம் இந்த பாயாசம் போது இது ரெண்டு பொருளும் ஹெல்த்தியானது தான், நல்லாவும் இருக்கும். அதுவும் தேங்காய் பால் பாருங்கள். தாமரை விரை, இந்த தாமரை விரையை தூள் பண்ணி வறுத்து வச்சுருக்கிறேன். டீஸ்பூன் பண்ணி வறுத்து வச்சுருக்கிறேன். தாமரை விரை இது கடை எல்லா கடையிலும் கிடைக்கும். இது இதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டோம். இதை பாருங்க எப்படி இருக்குது பாரு, வெள்ளையாக. இதை வந்து நம்ம அதில் பவுட்ரு கலந்துக்கிறோம். உடம்புக்கு நல்லதாக இருக்கும், வயிற்றுக்கு நல்லா ஹெல்த்தி, இது நல்லாவும் இருக்கும்.
ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு கப்பு வெல்லம் வச்சுருக்கிறேன். இந்த ஒரு கப்பு வெல்லம் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வந்து ரொம்ப நேரம் வச்சுருந்தா திரிஞ்சிடும் தேங்காய் பால். இதுவும் போட்ட உடனே நம்ம இறக்கிட வேண்டியது தான். அடுப்பில் வச்சுக்கிறதோட கீழே இறக்கிட்டு நம்ம கலரிக்க வேண்டியது தான். இது வந்து நல்லா கலரி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் போதும். அதுக்கிட்டே நம்ம இறக்கிடணும். இல்லைன்னா திரிஞ்சிடும் தேங்காய் பால் இல்லையா, அதனால் இது வந்து ரொம்ப நேரம் வச்சுக்கூடாது. கம்பு பாயாசம் ரெடிமா. இதை வந்து நம்ம வெல்லம் போட்டோடனே தேங்காய் பால் பாயாசம், தேங்காய் கம்பு தேங்காய் பால் பாயாசம் நம்ம வெல்லம் போட்டோடனே இறக்கிட்டோம் பாருங்க. இல்லாட்டி திரிஞ்சிரும் பால். அதனால் நம்ம வெள்ளை பாயாசம் வெல்லம் போட்டதுனால நான் இறக்கிட்டேன் உடனே. இதே சர்க்கரையாக இருந்தால் ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். இதை ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். கம்பு தேங்காய் பால் பாயாசமாக. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.